உன்னை மனமே நாராயணா நாராயணா.
திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, இருவினைகள் அகன்று
இருவினைகள் அகன்று
இருவினைகள் அகன்று இன்பத்தானை தருமே, இருவினைகள் அகன்று இன்பத்தானை தருமே. பார்க்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை
பார்க்கடல் வாசன் துணை
நாராயணா
நாராயணா.
அலைமகளாம் தேவியை அணிந்தமணி மார்பா அறிவோம் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா.
அறிவு நமோ நாரணா மந்திரத்தில் தலைவா.
அலைமகளாம் தேவியை அணிந்தமணி மார்பா அறிவோம் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க தசகவதாரம் தந்த
பரமத்தி தலை தோங்க நாராயணா. ஆ ஆ
தர்மங்கள் தலை தோங்க தசகவதாரம் தந்த தர்மத்தின் குணநிதியே
பரமத்தின் குணநிதியை
சத்திய திருவுருவை பார்க்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை நாராயணா
நாராயணா.
நாராயண நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. அபிஷேக பிரியா சுபா அலங்கார பிரியா விஷ்ணு சோத்திர பிரியா சூர்யா கடிப்பிரியா கந்தா கலகப்பிரியா நாரதா என்னும் பட்டத்தை பெற்றவன் நான். நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம், இரு என்றால் ரீங்காரம். நாவையை ரதம் போல செலுத்தக்கூடிய நாரதனாகப்பட்ட நான் அணிதினமும் அனுஷ்டே நித்திய காரியங்களை முடித்துக் கொண்டு தாயில் சிறந்தது ஒரு கோவில் இல்லை, தந்தை சொல் மிக்கதொரு மந்திரம் இல்லை என்ற வாக்கிற்கிணங்கு சத்தியலோகம் சென்று ஈ முதல் எறும்பு புல் பூண்டு முதலிய 84 லட்சம் ஜீவராசியம் அடிக்கக்கூடிய தந்தை பிரம்மனை பணிந்து வெள்ளை களி உடுத்தி வெள்ளை படி பூண்டு வெள்ளை அரியாசனத்தை வீற்றிருப்பார். அரசரோடு தம்மை சரியாசன வைத்த தாயை போற்றலுக்குரிய தாய் கலைவாணியை பணிந்து வைகுந்தம் சென்றேன். மச்சா குருமா வராகா வாமனா நரசிம்மா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கல்கி எனும் 10 அவதாரத்திற்கு கதாநாயகன் எனது பாட்டன் பரந்தாமணி பணிந்து கையிலேங்கிற செண்டேன் உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவலாகிய நீர்மொழி வேணியன் அணைகள் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருநீரட்டார் யார் கட்டார் சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் என்பதற்கிணங்கு எம்பெருமான் சிவபெருமானை பணிந்து கலகம் தேடி இந்த உலகினை வலம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்திலே தங்கினாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டாலும் என் அண்ணன் தக்கனின் சாபத்திற்கிணங்க எனது சிரமாகப்பட்டது 1008 சுக்கலாக எடுத்து என்று. ஆக கலகத்திற்கான நல்ல வழியை நாடினாலும் யாரை பணிந்தால் ஏற்றிருக்கும் கலகம் சிறக்கும் என்று எண்ணி பார்த்தால் திகட சக்கர சமூகம் மைதுலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கரை அமைப்பதை போற்று என்ற போற்றுவதற்குரிய ஆதிமுதற் கடவுள் எம்பெருமான் விநாயக பெருமானை பணிந்து கலகத்தினை தொடரலாம். நாராயணா. அத்திமுகத்தனே ஐந்து கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்தி கேட்டபடி பக்தியோடு நான் தொழுதே, கதி எனக்கு நீ என்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே,
ஐந்து கரங்களே அபயங்களே,
அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியினில் காருண்யமே,
காருயமே
கஜமுகன் விழியினில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என்று அஞ்சு கரங்களே அபயங்களே.
கரங்களே அபய
மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன் தேவாதி தேவருக்கும் அவன் மூத்தவன்,
தேவாதி தேவருக்கு அவன் மூத்தவள்,
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவள்,
ஆனந்தி பவனத்தில் அருள்கின்றவள்,
அசைகின்ற துதி கையில் வரம் இறைப்பவன், அசைகின்ற துதி கையில் வரம் இறைப்பவன், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார், அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே.
கரங்களே
ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே.
ஈரேழு உலகங்கள் அவள் பிடியிலே.
ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவின் கணநாயகா,
ஆரம்ப இல்லங்களு கணையாயகா.
அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் திருவுளம் கனிந்தாலே, கரிமுக குருதேவன் திருவுளம் கனிந்தா. அறியாத சிறியேனை தினம் பாட வைத்த அந்த
ஐந்து கரங்களே அபயங்களே.
கஜமுகன் விழியினில் காருண்யமே, கஜமுகன் விழியினில் காருண்யமே.
காருண்யமே
அருளும் பாதம் சரணங்களே என்றும் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே.
அபயங்களே.
எம்பெருமான் விநாயகர் பெருமானை பணிந்து கழகத்தினை தொடர்ந்து விட்டாலும் கூட
வா வா.
வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து எங்கள் ஊரில் மூன்றாவது வருடமாக தன் வாத திறமையாலும் தர்க்கத்தினாலும் மனதில் குடிகொண்டிருக்கும் திரு ஜெயமாதன் அவர்களுக்கு நினைவு பரிசையும் பொன்னாடையை பொருத்தி எங்களது கிராமத்தின் சார்பாக கௌரவிக்கிறார்கள்.
வந்தவர்களை வரவேற்று கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை அணிவித்து சிறப்பித்து நினைவு பரிசை வழங்கி மகிழ்வித்த தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இந்த நல்லதொரு வாய்ப்பினை வாரி வழங்கக்கூடிய குருந்தம்பட்டை சார்ந்த கள்ளர் பேரினத்தை சார்ந்த அத்தனை அன்பான நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாக நான் சார்ந்த இந்த நாடகத்தை அமைப்பாளர் மரியாதைக்குரிய அருமை மாமா தாள வித்வான் தர்மலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் அருமையனார் அலங்கப்பட்டி சார்ந்த மணிகண்டன் அவர்களுக்கும் மற்றும் குருந்தம்பட்டி சார்ந்த மரியாதைக்குரிய அருமையப்பா அன்பு அவர்களுக்கும் என் சார்பாக நான் சார்ந்த கலைக்குழு சார்பாக மீண்டும் மீண்டும் இந்த நல்ல வாய்ப்பு வழங்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்குமே மற்றும் நாடக கலையினையும் நாடக கலைஞர்களையும் வாழ்விக்கக்கூடிய அத்தனை சுற்றுவட்டார நாடக ரசிகர்களுக்கும் குருந்தம்பட்டி சார்ந்த கிராமத்து பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்குமே என் சார்பாக கலைக்குழு சார்பாக சிறந்தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை மனதார உறுத்தாய் கொண்டு பெரிய சாதனை ஒன்றை நிகழ்த்தி காட்டாவிட்டாலும் உங்கள் உள்ளமெல்லாம் புண்படாத வகையிலே இந்த கதையை நடாத்தி செல்ல முயற்சிப்பேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆதரவு ரொம்ப அதிகமாக இருக்குது, பாராட்ட வேண்டிய விஷயம். சரி, பேசி பாருங்க.
அந்த அடிப்படையிலே எம்பெருமான் விநாயகப் பெருமானை பணிந்து மேலும் யாரை பணிந்தால் கழகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்று எண்ணி பார்த்தால் அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளமதொரு மேனியாகி கருணைக்கரு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தன உலகமைய என்ற போற்றலுக்குரிய முருகப்பெருமானை பணிய வேண்டும். ஏன் உலகத்துல எந்த ஒரு மொழிக்கும் இவர்தான் கடவுள்னு யாரையும் வகைப்படுத்தலை. இவர் தான் உருது கடவுள்னோ இல்லை இவர் தான் பெங்காலி கடவுள்னு யாரையும் சொல்லலை. ஆனால் இந்த உலகத்தில் எந்த மூலிகை போய் கேட்டாலும் தமிழ் கடவுள் என்றால் அது எம்பெருமான முருகனை குறிக்கும். ஏன் விநாயகர் பெருமானை சொல்லியிருக்கலாம். ஏன்னா விநாயகர் பெருமானுக்காக தமிழ் மூதாட்டி அவ்வை, ஏப்பா நான் தமிழை வளர்க்க வேண்டும், எனக்கு இளமை வேணாம், எனக்கு முதுமையை கொடு என்று கேட்டு பெற்றது விநாயகர் பெருமாட்ட. விநாயகர் பெருமானை சொல்லியிருக்கலாம் தமிழ் கடவுள்னு, ஆனால் சொல்லலை. ஏன்? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை மதுரை என்பதை கொண்டு அந்த முதற் சங்கத்தில் முதல் நூலாக எதை கொடுப்பது என்ற கேள்வி எழுந்த பொழுது எம்பெருமான் முருகப்பெருமானை இறங்கி வந்து அகத்தியர் எழுதிய அகத்தியம் என்ற முதல் தமிழ் இலக்கண நூலை அரங்கேற்ற செய்து வைத்தாராம். ஒரு மொழிக்காக ஒரு கடவுளை இறங்கி வந்தார் என்பதற்காக அவரை கூறுகின்றோம் தமிழ் கடவுள்னு. அத்தனை சிறப்புக்குரியவர் எம்பெருமான் முருகப்பெருமான். அது மட்டுமா, தவறு செய்தது தன்னுடைய வாகனமாகவே இருந்தாலும் கூட பாரபட்சம் பார்க்காமல் தண்டனை வழங்கினார் முருகப்பெருமான். எதற்காக? முருகனை தரிசிப்பதற்காக கைலை மலைக்கு சென்றார்கள். காக்கும் கடவுள் மகாவிஷ்ணுவும் படைப்பு கடவுள் பிரம்மனும். மகாவிஷ்ணுடைய வாகனம் கருடாழ்வார், பிரம்மனுடைய வாகனம் அன்னப்பறவை. இரண்டு பேரும் தன்னுடைய வாகனங்களை வெளியில நிறுத்திட்டு முருகப்பெருமானை தரிசிக்க உள்ள போறாங்க. தரிசிச்சு வெளியில இருந்து பார்த்தா கருடனையும் காணோம், அன்னப்பறவையும் காணோம். என்ன காரணம் என்று எண்ணி பார்த்தால் தவறான உபதேசத்தின் காரணமாக முருகனுடைய வாகனம் மயிலாகப்பட்டது, கருடனை விழுங்கிருச்சு, அன்னப்பறவை விழுங்கிருது. ஆக எந்த ஒரு அறிவுமின்றி இத்தகைய செயலை செய்ததால், அறிவு ஒரு மனிதனுக்கு சொன்னா புரியும், ஒரு பாறைக்கோ ஒரு குன்றுக்கோ சொன்னா புரியுமா? நீ அறிவு கெட்டு நடந்ததால் நீ பூலோகத்திலே குன்றாக போவாய் என்ற சாபத்தை வழங்கினார் முருகப்பெருமான். அப்படி முருகனுடைய வாகனமான மயிலாகப்பட்டது. முருகப்பெருமாட்டையே சாபம் என்று குன்றாக அமர்ந்த மலை என்ன மலை தெரியுமாப்பா? அதே குன்றக்குடி மலை. அப்படி ஆக சிறப்பான ஒரு சிறப்பான ஆலயம் உருவா காரணமும் எம்பெருமான் முருகப்பெருமான். காலம் அறிவான், கரணை உரிவான், குன்றக்குடியான். 1000 கோடி மன்மதர்களுக்கு இணையான அழகு பொருந்திய அந்த குன்றக்குடி அழகனை பணிந்தால் மேலும் கழகத்திற்கான நல்ல வழி பிறக்கும். பணியலாம் முருகப்பெருமானை. குன்றக்குடி ஊரழகா, குன்றக்குடி ஊரழகா, குன்றாடும் வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
திருமுகம் பார்ப்பழகா, திருப்புகழ் கோப்பழகா, கந்தன் கழல் காப்புகள் அழகா, அங்கே வண்டாடு காவடி அழகா, மயிலின் இறகு அழகா, அது பழகும் நடையும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்க முருகன் போல அழகா, மலரா நிலவா அழகா, மலைவாழ் குமரன் பேரழகா,
கொடிவேல் அழகா,
குன்றக்குடி ஊர் அழகா, குன்றாடு வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவழி பிள்ளை அழகா. ஏறெடுத்து பாடுபட்ட உழவரின் கை அழகா, பூவெடுத்து உன்னை படைத்த பொன்மணி கதிரழகா, அறுவடை தொடங்கும் நல்ல மாசமிங்கு தை அழகா, தரிசனம் காண வந்த தைப்பூச நாள் அழகா, முருகன் கோவில் அழகா, அதை வணங்கும் வாழ்வு அழகா, தூக்கும் காவடி அழகா, அதை சுமக்கும் தோள்கள் அழகா, மலரா நிலவா அழகா, மலைவாழ் குமரன் பேரழகா, குன்றக்குடி ஊர் அழகா, குன்றாடு வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. மக்கள் கொடி காக்கும் அந்த மன்னன் கொடி மலை அழகா, வீரப்பனை கை பிடிக்கும் வீரக்குயில் மொழி அழகா, குன்றக்குடி போகும் அந்த காரைக்குடி வழி அழகா, கோடி கோடி பறக்கும் அந்த குன்றேறு படி அழகா, படிக்கு படி அழகா, அதில் பாடி நடப்பதழகா, காவடி ஆடுது அழகா, அதை காண விளைந்தவர் அழகா, பொழுதா இரவா அழகா, பொழுதே சிந்தும் ஒளி அழகா, குன்றாடு வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. எம்பெருமான் முருகப்பெருமானை பணிந்து நன்றி கைதடி உற்சாகப்படுத்திய அத்தனை நாடக ரசிகர்களுக்கும் தாய்மார்களுக்குமே என் சார்பாக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எம்பெருமான் முருகப்பெருமானை பணிந்த பிறகு வாழ்நாள் முழுவதுமே முருக பக்தனாகவே வாழ்ந்து சிறப்பித்த தெய்வீக திருமகனார் தேசிய தலைவர் தேவரையா புகழ்பாடி பிறகு கலைஞர் பணியை தொடரலாம். நன்றி, வணக்கம்.
பலே அதான்.
கண்ணி கனிமையிலே கானகத்து பூமையிலே பொன்னே போதுமானேனா கதை ஒண்ணு சொல்லுவேனே. தேவர் புகழை பாட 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 வாய் மணக்குமானே. கண்ணி கனிமையிலே கானகத்து பூமையிலே, கண்ணி கனிமையிலே கானகத்து பூமையிலே பொன்னே போதுமானே நான் கதை ஒண்ணு சொல்லுவேனே. தேவர் புகழை பாட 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 வாய் மணக்குமானே. எத்தனையோ தவமிருந்து இந்திராணி பெற்ற மகள், எத்தனையோ தவமிருந்து இந்திராணி பெற்ற மகள், இப்புவியோர் போற்றுகின்ற சிங்கம் தாண்டி மயிலே, இப்புவியோர் போற்றுகின்ற சிங்கம் தாண்டி மயிலே, நீ எப்பொழுதும் தேவர் புகழை பாடு பாடு மயிலே. கண்ணே கனிமையில் கானகத்து பூமையிலே பொன்னே புதுமானே கதை ஒண்ணு சொல்லுவேனே. தேவர் புகழை பாட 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 வாய் மணக்குமானே. நல்லவர்கள் போற்றுகின்ற நாயகராம் தேவர் மகன், நல்லவர்கள் போற்றுகின்ற நாயகராம் தேவர் மகள், தென்பாண்டி சிங்கம் நமது தங்கம் தாண்டி மயிலே, தென்பாண்டி சிங்கம் நமது தங்கம் தாண்டி மயிலே, நீ எப்பொழுதும் தேவர் புகழை பாடு பாடு மயிலே. கண்ணி கனிமயில் கானகத்து பூமையிலே பொன்னே புதுமானே கதை ஒண்ணு சொல்லுவேனே. தேவர் புகழை பாட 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 வாய்மணக்குமானே. தேவர் புகழை பாட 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 வாய்மணக்குமானே. தேவர் புகழை பாட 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 வாய்மணக்குமானே. தெய்வீக திருமகனார் புகழ்பாடி கலைப்பணியை தொடர்ந்தாலும் கூட இடத்தை கவனிக்கின்ற நேரத்திலே ஏதேனும் சத்தம் கேட்கின்றதா? அந்த சத்தத்தினை வைத்து கழகத்திற்கான வழிகள் ஏதும் கிடைக்கின்றதா? கவனித்து பார்க்கலாம். நாராயணா, என்ன சோ
என்ன ஒரு குரல் ஏதோ ஒரு மாதிரி கேட்குது.
என்ன பெண்கள் சத்தம் போட்டது ஒரு பக்கம், ஆந்தை அலர்னது இன்னொரு பக்கம். அந்த ஆந்தை அலறுவதை பற்றி பிறகு பார்த்துக் கொள்வோம். ஆனாலும் கூட ஆளோலம் சூ ஆளோலம் சூ என்று காணப்படக்கூடிய இந்த பெண்மணியாலை வர்ணிக்க வேண்டும் என்றால் 1000 நாவுகள் படைத்து ஆதிசேடனாலும் கூட இந்த பெண்ணை வர்ணிப்பது என்பது இயலாத காரியம். இருப்பினும் மேலும் ஒரு முறை இந்த பெண்மணியை வர்ணிக்க வேண்டும் என்றால் எப்படி வர்ணிக்கலாம்?
அதான் பேச.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெக்கால ஓடுற காவிரி யாரும் சந்தங்கள் பாடட்டுமே, வடக்கால ஓடுற வைகையும் வந்து வாழ்த்துக்கள் கூறட்டுமே. ஏ ராசாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலையும் சூடிக்கம்மா.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா,
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
வச்சுக்கம்மா.
கண்ணாடி வளையலும் கள்ளு வச்ச தீமிக்கையும் கண்ணான தங்கச்சிக்கு நான் மாட்டுவேன், அன்பில் சீராட்டுவேன். அம்மாடி குமரியாய் ஆனால் குழந்தையாய் என்னாலும் நான் எடுத்து சீராட்டுவேன், அன்பில் தாலாட்டுவேன். முத்தான புல்லாக்கு மூக்கோடு தானாட, பொன்னான லோலாக்கு காதோடு கூத்தாட, நெத்தி போட்டு பூவோடு நீ வாழணும், நித்த நித்த நல்வாழ் நான் பாடணும்.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா,
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதமா. செவ்வாழ குலுங்கிட சீரெல்லா விளங்கிட சிங்கார பந்தலிலே கல்யாணமாம், தங்க கல்யாணமாம். தஞ்சாவூர் கரகமும் பொய்க்கால் குதிரையும் முன்னாடி ஆடி வர ஊர்கோலமாம், பாரில் ஊர்கோலமாம். மத்தாப்பு பூவானோ பட்டாசு வீட்டோட மாப்பிள்ளை பொண்ணுந்தா வந்தாச்சு ரோட்டோட. வாத்து தான் கூறாத பூங்காத்துதான், கண்ணு படு ஆத்தாடி ஊர் பார்த்துதான்.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா,
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதமா. தெக்கால ஓடுற காவிரி யாரும் சந்தங்கள் பாடட்டுமே, வடக்கால ஓடுற வைகையும் வந்து வாழ்த்துக்கள் கூறட்டுமே. ஏ ராசாத்தி நல்ல நேரம் வந்தது யோகம் வந்தது மாலையும் சூடிக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு என்னாச்சு?
பொட்டுன்னு வச்சுக்கம்மா.
வெள்ளக்கல்லு மூக்குத்தையும் பட்டுன்னு மின்னுதம்மா. வர்ணத்தால் 1000 பாட்டுகளை கூட நன்றி இந்த பெண்மணிக்காக வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். இருந்தாலும் கூட 2 பெண்கள் என்னை மதித்து சோ போட்ட பொழுது இந்த கோமாளி சோ போடலன்னு வருத்தம் ஒரு பக்கம் இருக்கிறது. அப்பா நான் நியாயம் உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஏன்னா நான் பார்த்ததிலே ஒரு நியாயமான ஒரு ஆல்ரவுண்ட் யாருன்னா எங்க அப்பா துர்ராஜ் அப்பா தான். ஒரு நாரதர் கேட்கிறேன் சோ போடுங்கன்னு, பெண்கள் சோ போடுறாங்க. ஏன் இந்த கோமாளி வாயை திறந்தா வாயிலுக்கு முத்து அதை உதிர்ந்து கொட்ட போது போடுமா இல்லையா?
கண்டிப்பாக அவசியம் அவர் முதல்ல அவர் தான் ஷோ போடணும்.
நீங்க தான் நியாயமா பேசுறீங்க.
ஏன்னா இங்கே வந்திருக்கவங்களே மூத்தவர் அவர் தான். அவர் மூத்தவங்களும் அவங்களுக்கு இளையவங்க தான்.
ஆமாம் ஆமாம், அனுபவத்தடி அடிப்படையில் அவர் தான்.
கதையின் சாராம்சப்படி பார்த்தா எந்த வகையில் பார்த்தாலும் அவர் தான் பெரிய ஆள்.
அப்ப கதையை முறையாக நடத்த வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்குன்னா முதல்ல அவர்கிட்ட தான் இருக்கு.
கண்டிப்பாக.
அப்ப அவர் அந்த கதையிலிருந்து நழுவி போனார் அப்படின்னா அது கதைக்கே மிகப்பெரிய அவமரியாதை இல்லையா?
ம் ஆமாம், போடணும்.
அதனால கண்டிப்பா அவர் சோ போடணும். நாராயணா, இப்போ ரெண்டு பேரும் கொல்ல போற மாதிரி இருப்ப. ஏற்கனவே சோ போட்டுட்டீல்ல, ஓய்வு எடுக்க வேண்டியதுதான். யாரு உங்களை போட சொன்னா? நான் எதிர்பார்ப்பது அந்த கோமாளியினுடைய சத்தத்தை.
ஆமாம், தயவு செய்து மச்சான் வெள்ளச்சாமி மச்சான் ஒரு தடவை சத்தம் போடுங்க. நீங்கள் என்ன தான் இப்போ தொழிலில் பெரிய ஆளாக இருந்தாலும், நாரதர் சின்ன வயசாக இருந்தாலும் அவர் இல்லை இல்லை அந்த வேஷத்துக்கு போட்டிருக்க வேஷத்துக்கு மரியாதை.
இல்லை, இதை யாரும் இங்கே கேட்கலையே. ஜெயமாதவன்ற வேணா அவன் உன்னை சின்ன பிள்ளை இருக்கலாம், ஆனா போட்டுக்கு பேச நாரதர், இவர் கோமாளி.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு தடவை சத்தம் போடுங்க.
அது அதுபடி சத்தம் போடுறதா இல்லையா? நாராயணா,
ஏங்க ஒரு நாரதர் மேலோகவாசி அவரே காலில் விழுகாத குறையா கெஞ்சுறாரு.
அனிதா, நீ சோ போடாதடா, ஏன்டா?
பொட்டி பொட்டி கொஞ்சம் இருங்க. என்ன சொன்னீங்க இப்ப நாரதரே? என்ன சொன்னீங்களே?
காலில் விழுகாத குறையா கெஞ்சுறாரு.
நான் பார்த்ததில் நியாயம் இல்லாத ஒரு ஆள் ரவுண்ட் யாருன்னா அது துர்ராஜப்பா தான்.
இப்போதான் நியாயமானவர்னு சொன்னேன்.
அப்புறம் என்னங்க இதை ஏன் பக்கம் நிப்பேன்னு உங்களை சப்போர்ட் கூப்பிட்டா நீங்க என்ன எனக்கு எதிராக நிற்கிறீங்க? யாரு காலில் விழ? நான் ஐயா சாமி, ஐயா வெள்ளச்சாமி கொஞ்சம் சத்தம் போட்டுருப்பா, நான் அவர் காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
மன்னிக்கணும், நான் இப்போ சரியாக சொல்கிறேன். ஏங்க ஒரு தடவை சத்தம் போடுங்க.
நீங்க அவர் மேல உள்ள அந்த நன்மதிப்புல தெரியாம வாயில வந்துருச்சு, திருத்திக்கிங்க.
ஆமாம், அந்த ஒரு இதில் தவறு தான், மன்னிக்க.
இப்ப சரியா சொல்லுங்க.
ஏங்க ஒரு தடவை சத்தம் போடுவாங்க. என்னதான் நீங்கள் நாரதை விட பெரிய ஆளாக இருந்தாலும் படிச்சிருந்தாலும் மண்டக்கணம்
இல்லை, இந்த ஆள் ஒன்று நொறுக்க போறேன்னு நினைக்கிறேன். இப்ப நான் நீங்க மைக்கு எடுக்க வேணாம், கீழே வச்சிருங்க, அது அங்கேயே இருக்கட்டும். ஒரு கோமாளி, அவருக்குன்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கிறது. நீங்க ராஜபாட்டு போடுற ஆளுதான், நான் இல்லைங்கள. ராஜபாட்டே ஒருத்தர் போடுறாருன்னா அவர்கிட்ட விவரம் இல்லாமல் இருக்குமா? விவரம் இருக்க தான் செய்யும். அப்படி விவரம் நீ பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எதுக்கு நீ பப்புன்னு போடுற? ராஜபாட்டு போட்டு வா பேசுவான். இல்லை ஒரு வள்ளி வேஷம் கூட போட்டு வரட்டும் பேசுவான். அதை தவிர்த்து நான் கோமாளி வேஷம் போடுறது பஞ்சாயத்து இல்லை. கோமாளி வேஷம் போட்டாலும் கூட இலக்கியங்களை, புராணங்களை, கதைகளை, இதிகாசங்களை சரியா பேசணும். இப்ப இந்த கைதட்டி எதுக்கு? அவர் சரியா பேசுவார்னா இல்லை நான் பேசுறது சரினா?
இல்லை, நீங்கள் கேட்குற நியாயம்னு கை தட்டுறேன்.
ஒருவேளை அவர் என் கேள்விக்கு சரியான பதில் சொல்லலைன்னா என்ன செய்யலாம்?
யார என்ன செய்வோம்?
இந்த பேர் தான் உள்ள உட்காந்துருக்காருல்ல.
பிடிச்ச அந்த மரத்தில்
அதனால என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. இப்போ ஒரு பாட்டு பாட போற நேரம் ஆயிடுச்சு. இந்த பாடல் முடிவதற்குள்ளாக ஒரு தடவை சோ போட்டுட்டாருன்னா கதையை நம்ம சுமூகமாக நடத்திவோம். ஒன்று பஞ்சாயத்து இல்லை. ஆகையினாலே சற்று பழமையிலே ஒருமுறை வர்ணிக்க என்றால் எப்படி வர்ணிக்கலாம்?
சொல்லுறேன் அண்ணே. ஆ தம்பி தம்பி பெட்டுமை.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும்.
உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
நிழல கூட மிதிக்கும்.
மதியாதார் தலைவாசல் மிதியாத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன்
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா
கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டார் எல்லோரும் சௌக்கியமே.
கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
அதில்
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓடு சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும்.
அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போலே அளவோடு உறவா வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா,
சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் கருடல் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
எல்லாம் சௌக்கியமே. கருடல் சொன்னது
நீயும் நானும் சேர்ந்து இருந்தோம் நிலவு வானம் போலே, அந்த நிலவை போல தேய்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
நீ நானும் சேர்ந்திருந்தோ நிலவு வானம் போல, அந்த நிலவு போல தேர்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி இல்லாதார் இல்வாழ்வில் நிம்மதி ஏது?
செய்யும் போது
கடவுள் சொன்னது அதில்
அது அத்தல் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து கருடா சௌக்கியமா,
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டார் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது. கருடன் சொன்னது அதில்
அதில் அத்தல் உள்ளது.
வர்ணத்தால் 1000 பாட்டுகளை கூட அடுக்கடுக்காக வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். நன்றி, மீண்டும் சிறந்தானது நன்றி. ஆக காலதாமதம் காரியத்திற்கு கேடு. ஒரு பாடல் பாடியதுக்கு பிறகாவது அவர் ஆளனும் சத்தம் எடுக்கிறாரா கவனிக்கலாம். நாராயணா, ஏத்தா அவங்களாம் தூக்கம் வரலையா?
என்னமோ தெரியல.
வாங்குற காசுக்கு வஞ்சம் இல்லாமல் உழைக்கிறாங்க.
பல நேரத்தில் எழுப்ப வேண்டியிருக்கும். இந்தாமா சத்தத்தை போடுமா இருந்தாலும் கேட்டுட்டான்னு. ஆனால் அப்படியெல்லாம் அதற்கு வாய்ப்பே இல்லாத அளவில் பெரும்பாலும் நம்ம வந்தால் யாரும் தூங்க மாட்டாங்க.
நான்
எப்போ 2 பாட்டில் முடிப்பானா 4 பாட்டில் முடிப்பானா தெரியான்ற சந்தேகம். ஆனால் இத்தனை பயம் அவர்களுக்கு இருந்தும் இந்த கோமாளிக்கு அந்த பயம் இல்லையே.
அவர் சுத்தமாக உங்களை மதிக்கலையே.
கதை சரி, என்னைய மதிக்கல, உங்க மேல மிகப்பெரிய மரியாதை.
இது what sir matter
இல்லை இல்லை, ஏன் உங்களை என்னைய விட்டுருங்க, பெட்டிக்காரர் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்காப்புல.
ஆமாம்
அவர் கேட்டார்னா கண்டிப்பா போடுவார் நான் நம்புறேன்.
ஆமாம்
நீங்க கேளுங்க மாமா.
வெள்ளச்சாமி, நம்மளாம் எப்படி பழகிருக்கோம்.
ரொம்ப மதிச்சுட்டாரோ உங்களை? அந்த யாரையும் மதிக்க மாட்டாங்க. அந்த
ஆள சொல்லி சொல்லித்தரடா நாசமத்து போகிறவனே.
ஆமாம், காலையில் பாதி வேணாலும் வாங்கி தரேன்னு சொல்லுங்க.
இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது.
பாதினா புரியலையே. சாப்பாடா?
சம்பளத்தில் பாதி.
சம்பளத்துல பாதி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்ப அவர் என்னைய மதி சோப்படலையோ பார்த்துக்குவோம். அப்படி எத்தனை புராணங்களை எத்தனை இதிகாசங்களை இவர் கிடைத்து கொடுத்திருக்கிறார். நான் இன்னைக்கு பார்த்தே ஆகணும். யாராக இருக்கலாம் என்று சிந்தித்து பார்த்தால் யார் இவள்? சுந்தரம் நினைத்து ததும்பும் பொன்சிறந்த மங்கை இவள்.
சுந்தரம் நிறைந்த ததும்ப பொற்சிறந்த மகையவள்
எந்த உலகிற்கு ஏன் வந்தார்?
அந்தரம் மிகுந்த தேவ துந்திமை முழங்க
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறந்து ததும்ப பொற்சிறந்த மகை எந்த உலகுக்கு எம்பந்தான்.
எந்த உலகுக்கு ஏன் வந்தாள்? வருகின்றார் காவலாளி. வரட்டும். வரக்கூடியவர் காவலாளியா அல்லது காவலிலே வாலியா இல்லை வெறும் காவாலியா? பார்க்கலாம். நாராயணா.
அதாவது ஜெயமாதவன் வந்து புதுசாக வந்தாலும் அவர் அனுபவம் உள்ள இல்லையா பப்புன். வெள்ளச்சாமின்னா எல்லா நாரதரும் பயப்படக்கூடிய ஆள். அவர் சோ சொன்னோன்னு இவர் சோ சொன்னோமா அவர் பப்புன்னு தேவையில்லை. அவர் படிச்சிருக்கார், நிறைய படிச்சிருக்கார், மிகவும் படிச்சிருக்காரு. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத மட்டும் பாருங்க.